Welcome to Yaavarum Keleer. உலகநாயகன் கமல்ஹாசன் தயாரித்த ராஜ்கமல் நிறுவனத்துடைய அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கி ஜி வி பிரகாஷ் இசையமைத்த அமரன் மாபெரும் வெற்றி படமாக மாறியுள்ளது. இந்த ஆண்டின் மிகச்சிறந்த படமாகவும் இந்த ஆண்டு அதிகமான ஃபுட்ஃபால்ஸ் உள்ள படமாகவும் அந்த படம் மாறி இருக்கு. ஸோ எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விக்ரம் தமிழ் சினிமாவோட அதிகமான ஃபுட்ஃபால்ஸ் வந்த படம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து விக்ரம் சொல்லலாம். ஆஹ் ரெண்டாவது வந்து ஜெயிலர், ஜெயிலருக்கு அப்புறம் பிஎஸ் ஒன், லியோ, அதுக்கப்புறம் கோட்டு. இந்த படங்கள்லாம் அதிகமான ஃபுட்ஃபால்ஸ் இருந்தது. பட் இந்த வருடத்துல கோட்டையும் மிஞ்சி ஃபுட்ஃபால்ஸ்ல வந்து அமரன் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இன்னும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பவும் அதிகமான வசூலை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப அதற்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா நேற்று நடந்த ஒரு சம்பவம், அதாவது நேத்திக்கு நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாலு மணிக்கு எடுத்த ஒரு டேட்டா என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அமரன் இருநூத்தி எண்பத்தி எட்டு தியேட்டர்ல ஓடுது, அறுநூத்தி ஒன்பது ஷோ, நாற்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தோரு பேர் அட்மிட் பண்ணியிருக்காங்க டிக்கெட். அதாவது அட்மிஷன் அப்படின்னா எவ்வளவு பேர் டிக்கெட் வாங்கியிருக்காங்க பார்த்துருக்காங்கன்னு நாற்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தோரு பேரு. ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நான் சொல்றது. ஐம்பத்தேழு லட்சத்தி இருநூத்தி நாலு. இது வந்து நாலு மணி வரைய இந்த முதல் ரெண்டு ஷோ நடந்திருக்கும்ல அது வரைய. ரெண்டாவது வந்து கங்குவா முன்னூத்தி ஏழு காட்சிகள் நடக்குது, அறுநூத்தி அறுபத்தாறு ஷோ. அதாவது இதை விட கூட ஷோ, அமரனை விட ஐம்பத்தோரு ஷோ கூட. ஆனா அட்மிட் ஆனவர்கள், டிக்கெட் வாங்கியவர்களோட எண்ணிக்கை அமரனை விட கம்மி. அமரன் வந்து நாற்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தொன்னு, இது நாற்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு. அமரன் வந்து ஐம்பத்தேழு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி நாலு, இது ஐம்பத்தாறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு. லக்கி பாஸ்கர் எழுபத்தி ஏழு தியேட்டர்ல ஓடுது, நூத்தி முப்பத்தஞ்சு ஷோ, அட்மிஷன் வந்து அது ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு பேரு, ஒன்பது லட்சம். சோ அந்த கங்குவா, சூர்யா நடித்த கங்குவாவை விட தமிழ்நாட்டுல வந்து அமரன் கலெக்ஷன் கூடியிருக்கு. படம் வந்து பத்தொன்பது நாள் கழிச்சு பத்தொன்பது நாள்ல முந்நூறு கோடி அந்த படம் அச்சீவ் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடு முந்நூறு கோடி. அதாவது முதல்ல வந்து இருநூறுனாங்க, அப்புறம் இருநூத்தி ஐம்பதுனாங்க, இப்ப முந்நூறு முன்னூத்தி ஐம்பதை டச் பண்ணும் போல் இருக்கு போற போக்க பார்த்தா. இந்த வீக்கெண்டு ஒரு கலக்கு கலக்கும், அடுத்த வீக்கெண்டு வரையும் அந்த படம் ஓடும், அதுக்கப்புறமும் போகும் படம். ஏன்னா இப்ப ஓடிடியை நம்ம தள்ளி வச்சுட்டோம். ஏன்னா படம் சிறப்பா போகுதுங்கிறதுனால ஓடிடி ரிலீஸை தள்ளி வச்சாச்சு. அது வந்து டிசம்பர் மாசம் ஃபர்ஸ்ட் வீக் இப்ப இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் செகண்ட் வீக் அல்லது தேர்ட் வீக் போயிடும். அதை நெட்ஃபிளிக்ஸும் ஒத்துக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இவ்வளவு பெரிய வெற்றி படம் சமீபத்துல இல்ல. இந்த மாதிரி அதாவது ஒரு மசாலா படம் இல்லாம ஒரு கண்ணா புண்ணான்னு ஃபைட்டு அப்படி இப்படின்னு அந்த ஒரு மசாலா படம் இல்லாம ஒரு நாட்டுப்பற்றுடைய ஒரு படம், ஒரு ரெண்டு பேரோட லவ் ஸ்டோரி, அதை வேற நாட்டு மேல உள்ள ஒரு லவ்வை காமிக்கிற படம், ஒரு ஒரு ராணுவ வீரருடைய பயோபிக்கு இவ்வளவு பெரிய வெற்றியா மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க முடியாது. ஆஹ் நம்ம சிவ் அரூர் கூட சொல்லியிருந்தாரு, தமிழ்நாட்டுல ராணுவ படங்கள்லாம் ஓடாதுங்க, நாட்டுப்பற்று உள்ள படங்கள்லாம் ஓடாதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா பாருங்க இப்ப இவ்வளவு பெரிய வசூலாயிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த படத்துடைய திரைக்கதை. அந்த திரைக்கதை வந்து அந்த இவங்களுடைய இந்து ரெபேகா வர்கீஸோட ஆங்கிள் சொல்லப்பட்டிருக்கு. அது மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து நடிப்பு, சிவகார்த்திகேயன் சாய் பல்லவியோட நடிப்பு. மூன்றாவதாக படத்தோட கேமரா, நாலாவது எடிட்டிங்கு, மிக முக்கியம் படத்துடைய தயாரிப்பு. அதை வந்து கரெக்டா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ராஜ்கமல் நிறுவனம். இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த படத்தை இவ்வளவு பெரிய வெற்றி படமாக்கியிருக்கு. அதோடைய வெற்றி விழா வந்து டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி நடக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. டிசம்பர் ஒன்பது உலகநாயகன் கமல்ஹாசன் திரும்பி வர்றாரு. டிசம்பர் பன்னெண்டு ஆஹ் ரஜினிகாந்துடைய பிறந்த நாள் அன்னைக்கு அந்த விழா நடக்கும். அதுல வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் த உதயநிதி, அதே மாதிரி ரஜினிகாந்த், ஆஹ் எல்லாருமே அந்த படத்துடைய நட்சத்திரங்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், உலகநாயகன் தலைமையில அந்த விழா நடைபெறும் மிக பிரம்மாண்டமாக அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதற்கு குறித்த அடுத்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நமக்கு கிட்டக்க வர்றப்பதான் தெரியும். இன்னைக்கு மறைந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். இந்திரா காந்தி அப்படின்னு உடனே நமக்கு அந்த எயிட்டி த்ரீ அப்படின்னா இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிச்சது ஞாபகம் வரும். எயிட்டி ஃபோர் அப்படின்னா இந்திரா காந்தி வந்து அவருடைய பாடி கார்ட்ஸ், அவருடைய மெய்காப்பாளர்களையே சுட்டுக் கொல்லப்பட்டார். ஒரு எப்படின்னா அந்த கான்ட்ரவர்ஷியல் ஒரு விஷயம் நடந்தது பஞ்சாப்ல. அந்த பொற்கோயில்ல வந்து ராணுவம் உள்ள போச்சு. உள்ள போய் அந்த ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு ஒரு ஆபரேஷன் நடந்தது. அதுக்கு பழிவாங்கும் விதமாகத்தான் அந்த சீக்கியர்கள் அவங்க வந்து இவங்களை வந்து சுட்டு கொன்னாங்க, அவங்களுடைய மெய்காப்பாளர்கள். அதுக்கு பதிலடியா நாடு முழுவதும் அந்த கலவரம் நடந்தது. ரயட்ஸ்ல வந்து சீக்கியர்களை தேடி தேடி அடிச்சாங்க காங்கிரஸ்காரங்க. அது வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி பிரதமரா வந்தாரு, மிகப்பெரிய வெற்றி பெற்று அவர் பிரதமர் ஆனாரு. அந்த இந்திரா காந்தியை பத்தி நம்ம மகாநதி படத்துல ஒரு டயலாக் இருக்கும். அந்த இவன் வந்து பேசுவான், இதே உங்க பொண்ணா இருக்கிறதுனால இப்படி இருக்காங்க, இதே நேருவோட பொண்ணா இருந்தா நாட்டோட பிரதமரா இருந்திருப்பாங்கன்னு ஒரு டயலாக் வரும். இது வந்து கமல் சாரோட ஐடியா. இது எதனால அவரோட ஐடியான்னு சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பத்து நான் வந்து கமல்ஹாசன் நற்பணி இயக்கம் திருச்சி மாவட்ட தலைமை அதுல வந்து ஒரு போஸ்ட்ல இருந்தேன், மாவட்ட துணை செயலாளர் போஸ்ட்ல இருந்தேன். அப்ப வந்து நாங்க போவோம், எல்லா பிறந்த நாளைக்கும் போவோம். அதுல வந்து நம்மவருடைய ஸ்பீச்சை கேட்போம். ரெண்டாயிரத்தி பத்து ஸ்பீச் நடந்தது சென்னையில. அதுல வந்து அவர் பேசுறப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம வந்து இந்த கலாச்சாரங்கிறது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இந்த உடல் தானம் பண்றப்ப சில மத மதங்கள் வந்து புண்பற்றக்கூடாது, சில மதங்கள்ல வந்து உடல் தானம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்க பண்ணாதீங்க, அப்படிப்பட்ட இருந்தால் அவங்க நம்பிக்கைக்கு எதிராக பண்ணாதீங்க. ஏன்னா கலாச்சாரங்கிறது நூறு ஆண்டுக்கு ஒரு முறை மாறும். ராஜாராம் மோகன் ராய் வர்றதுக்கு முன்னாடி உடன்கட்டை ஏறிக்கிட்டு இருந்தாங்க பெண்கள்லாம். ஏன்னா புருஷன் செத்துட்டான்னா ஒய்ஃபும் சேர்ந்து சாகணுங்கிற மாதிரி ஒரு ஒரு காலகட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பெண்களை வெள்ளை வெள்ளை சேலை போட்டு மொட்டை அடிச்சு வச்சிருந்தோம். ஆஹ் எங்க பாட்டி இந்திரா காந்தி பிரதமராக இருக்கிறப்ப எங்க பாட்டியை வந்து மொட்டை அடிச்சு உட்கார வச்சிருந்தாங்க வீட்டுல. அப்ப அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த பொம்பளைய பிரதமர் ஆக்கிட்டீங்க, என்ன இப்படி பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு அவங்க நினைச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு அவர் சொல்லுவார். இந்திரா காந்தி பிரதமரா இருந்த பொழுது நம்ம வந்து இங்க நம்ம வீட்டுல பெண்களை வந்து எப்படி நடத்தணும்னு இன்னைக்கு எல்லாம் மாறிடுச்சு. அவர் சொன்ன மாதிரியே அந்த கலாச்சாரம் எல்லாமே மாறி இன்னைக்கு வந்து மறுமணம் பண்ணிக்கலாம், செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் ஒரு ப்ரொக்ரசிவா வந்துருச்சு. புருஷன் செத்துட்டா அவ்வளவுதான், லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது அப்படிங்கிற ஒரு இது வந்துச்சு. ஸோ அதை வந்து அவர் தன்னுடைய ஸ்பீச்சில் சொல்லியிருந்தாரு, அது மறக்க முடியாதது. இன்னைக்கு மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் அவர்களுடைய நினைவு நாள். விவேக் வந்து எப்பொழுது அவர் பேசினாலும் மூன்று பேரை குறிப்பிடுவாரு. ஒன்னு மறை மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாம், ரெண்டு உலகநாயகன் கமலஹாசன், மூன்று கவிப்பேரரசு வைரமுத்து. இந்த மூணு பேரை பத்தி மட்டும் எப்பொழுதுமே சொல்லுவாரு. ஏன்னா நமக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள பத்தி தான் நம்ம அதிகமா பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆஹ் அதாவது நம்ம கமல் ஐம்பது விஜய் டிவில நடத்தின விழா, அது யூடியூப்ல இருக்கு, இப்ப கூட நீங்க பார்க்கலாம். அதுல பிரமாதமா பேசியிருப்பாரு. அதுல வந்து அவர் கமல் சாருடைய படங்களா இருக்கட்டும், அவருடைய நம்பிக்கையா இருக்கட்டும், அவர் வந்து என்ன மாதிரியான கலைஞன் அப்படிங்கிறதெல்லாம் அழகா பேசியிருப்பாரு. ரெண்டாம் நடிகர் திலகம், எங்களுக்கு நீங்க தான் ரெண்டாம் நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆஹ் அப்புறம் இதுல கல்யாணராமன் கல்யாணராமனில் நீ பல்லவன் ஆனால் சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி படங்களை பத்தி எதுகை மோனையா சொல்லியிருப்பாரு. ஆஹ் முக்கியமா அவர் சொல்ல வந்தது என்னன்னா, ஆஹ் நான் வந்து கமல் சாரோட நடிச்சதே இல்லை, சக கலைஞனா அந்த ரெக்கார்டை நான் மெயின்டைன் பண்றேன், அவரும் மெயின்டைன் பண்றாரு அப்படிம்பாரு. அப்ப கமல் சார் இல்ல இல்லம்பாரு. கடைசியா அவர் மறையும் மறைவதற்குள் இந்தியன் டூல அவர் நடிச்சிட்டாரு. அதாவது இந்தியன் டூல எந்த விஷயம் நல்லா இருந்துச்சோ இல்லையோ, அந்த ஏஐ யூஸ் பண்ணி நம்ம விவேக்குடைய அந்த கேரக்டரா இருக்கட்டும், அதே மாதிரி நெடுமுடி வேணுவா இருக்கட்டும், இந்த மறைந்த கலைஞர்களை ஏஐ வச்சு அழகா பண்ணியிருந்தாங்க. ஸோ நிச்சயமாக சின்ன கலைவாணர் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். ஏன்னா அவர் வந்து அவர் விரும்பினது வந்து ஒரு படமாவது கமல் சாரோட நடிக்கணும்னு நினைச்சாரு. அவர் நினைச்சது நடந்துருச்சு. அதாவது அவர் சொல்லுவாரு, நீ வந்து என்ன சொல்றது, இந்தியன் இல்ல பேன் இந்தியன் அப்படின்னு. அதே அதே மாதிரிதான் நீ வந்து பரதநாட்டியம் கற்றதால் பரத கலைஞன், பாரதமே போற்றுவதால் பாரத கலைஞன் அப்படின்னு சொல்லுவாரு Kamal Haasan. Pan Indian, first pan Indian ஸ்டாருங்கிறதுல டவுட்டே இல்லை.